குரல் எநூற்றி எண்பத்து ஒன்று செயற்கரிய நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு குரல் விளக்கம் நட்பு கொள்வது போன்ற அரிய செயல் இல்லை அதுபோல் பாதுகாப்புக்கு ஏற்ற செயலும் வேறொன்றில்லை குறள் குரல் எழுநூற்றி எண்பத்து இரண்டு நிறைநீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு குரல் விளக்கம் அறிவுள்ளவர்களுடன் கொள்ளும் நட்பு பிறைநிலவாக தொடங்கி முழுநிலவாக வளரும் அறிவில்லாதவர்களுடன் கொள்ளும் நட்போ முழுமதி போல் முளைத்து பின்னர் தேய்பிரையாக குறைந்து மறைந்து போகும் குறள் எழுநூற்றி எண்பத்து மூன்று நவிழ்தொரும் நூல்நயம் போலும் பயில் தோறும் பண்புடையாளர் தொடர்பு குரல் விளக்கம் படிக்க படிக்க இன்பம் தரும் நூலின் சிறப்பை போல் பழக பழக இன்பம் தரக்கூடியது பண்புடையாளர்களின் நட்பு எழுநூற்றி எண்பத்து நான்கு நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கன் மேற்செனி இடித்தற் பொருட்டு குரல் விளக்கம் நட்பு என்பது சிரித்து மகிழ்வதற்காக அல்ல நண்பர்கள் நல்வழி தவறி செல்லும் பொழுது இடித்துரைத்து திருத்துவதற்காகும் குரல் எழுநூற்றி எண்பத்து ஐந்து புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் கிழமை தரும் குரல் விளக்கம் இருவருக்கிடையே நட்புரிமை முகிழ்ப்பதற்கு ஏற்கனவே தொடர்பும் பழக்கமும் வேண்டும் என்பதில்லை இருவரின் ஒத்த மன உணர்வே போதுமானது குரல் எழுநூற்றி எண்பத்து ஆறு முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு குரல் விளக்கம் இன்முகம் காட்டுவது மட்டும் நட்புக்கு அடையாளமல்ல, இதயமாற நேசிப்பதே உண்மையான நட்பாகும் குரல் எழுநூற்றி எண்பத்து ஏழு அழிவி நவை நீக்கி ஆர்வித்து அழிவின் கண் அல்லல் உழப்புதாம் நட்பு குரல் விளக்கம் நண்பனை தீய வழி சென்று கெட்டுவிடாமல் தடுத்து அவனை நல்வழியில் நடக்க செய்து அவனுக்கு தீங்கு வருங்காலத்தில் அந்த தீங்கின் துன்பத்தை பகிர்ந்து கொள்வதே உண்மையான நட்பாகும் குரல் எழுநூற்றி எண்பத்தி எட்டு உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கன் களைவதாம் நட்பு குரல் விளக்கம் அணிந்திருக்கும் உடை உடலை விட்டு நழுவும் போது எப்படி கைகள் உடனடியாக செயல்பட்டு அதனை சரி செய்ய உதவுகின்றனவோ அதை போல நண்பனுக்கு வரும் துன்பத்தை போக்கத் துடித்து செல்வதே நட்புக்கு இலக்கணமாகும் குரல் எழுநூற்றி எண்பத்து ஒன்பது நட்பிற்கு வீற்றிருக்கை யாதெனின் கொட்பின்றி ஒல்லும் ஊன்றும் நிலை குரல் விளக்கம் மனவேறுபாடு கொள்ளாமல் தன்னால் இயலும் வழிகளிலெல்லாம் துணை நின்று நண்பனை தாங்குவதுதான் நட்பின் சிறப்பாகும் குரல் எழுநூற்றி தொன்னூறு இணையர் இவர் இன்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு குரல் விளக்கம் நண்பர்கள் ஒருவருக்கொருவர் இவர் எமக்கு இத்தன்மையுடையவர் யாம் இவருக்கு இத்தன்மையுடையோம் என்று செயற்கையாக புகழ்ந்து பேசினாலும் அந்த நட்பின் பெருமை குன்றிவிடும்